அவ்வளோதான், முடிஞ்சுது. நீ பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இரு. நீ உனக்கு லைக் பண்ணுற மாதிரி நம்ம விஷயத்தை பார்க்க வைக்கிற மாதிரிடா இதில் டைப் பண்ணிட்டு எஸ்ஆர் நோ கொடுக்கலாம், ஓட்டு போடுற மாதிரி. இது இது வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இன்னொன்று இருக்குல்ல.
ஓ, கிரீன் காட்டணும் அப்படிதானே? எனக்கு கிரீன் ஸ்க்ரீன் காட்டல.
ஆமாம் ஆமாம், அது எப்படின்னு தெரில.
அப்போ அப்டேட் பண்ணுமா?
இது இந்த இருக்குல்ல, இதில் ஒரு கொஸ்டின், இப்போ சும்மா சிம்பிளான கொஸ்டினை வச்சா போதும், அவனுக்கு தெரிகிற மாதிரி. அப்போ தான் எப்போ திருக்குறள் எழுதுன யாருப்பா அப்படின்னா திருவள்ளுவர் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வச்சோம்னா அவன் கடை கடைன்னு பார்த்துருவான். புரியுதுங்களா? நீ
யூடியூப் ஓப்பனாக இருக்கு, இப்போ அப்டேட் எதுவும் இல்லையே.
நான் தான் இந்த போட்டோ வச்சுட்டு இதை இதை கேட்டேன்.
மதியம் சோகோல சாப்பாடு வேற லெவலு.
எங்க
சோகோ சோகோ தலைவா.
ஆமாம், ஒரு ஆள் எங்காலெல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்களாமே பாவத்தை. ஆ பாவங்க.
அவர் உங்க நாம சொன்னாப்புல உங்க இல்ல
ஆமாம் சொன்னது என்னப்பா இல்லையா சாப்பிட விடல அப்படின்னு.
சன்வா.
அங்கே நல்லா போடுவானே சாப்பாடு.
மதியம் சோகோல சாப்பாடு, சோக சோக சாப்பாடு எல்லாத்துக்கும். எங்க எஸ்எஃப் ஒரு டீம் போனோம் மதியம்.
அந்த பெட்ரோல் பெ பெட்ரோல் பேனோட அடிச்சு சாப்பிட்ருப்பாங்க. காப்பி கீப்பிலாம் அமைப்பாக வச்சுருப்பாங்க. என்ன
நான் வெஜிடபிள் தானே போட்டிருப்பேன், வெஜ் தானே.
ஆ, வெஜ்ஜா போட்டான்.
வெஜ்ஜு தான் வெரைட்டியாக
அவன்கிட்ட கேட்டேன், சிக்கன்லாம் கிடையாது, நாங்கள் வெஜ் தான் சார் பண்ணுவோம்.
நான்வெஜ்னு கேட்டனே கழுத்தை கடி சுப்பிடுவாங்க சோவால.
நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருக்கும். அங்கே
அவனுக்கு பேரு சம்முவா, அவனுக்கு முட்டை கூட சேர்க்க மாட்டாங்க.
வெரைட்டி பயங்கரமா வச்சுருக்கான்ப்பா. வெரைட்டியும் நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. முட்டை வச்சிருந்தான், முட்டை வச்சிருந்தான்.
முட்டை வச்சுருப்பேன், வெங்க வெங்காயம் வச்சுருப்பேன், அந்த மிளகாத்தை வச்சுருப்பேன், மோர் கஞ்சி எல்லாம் வச்சுருப்பேன்.
சைவத்துல முட்டை வச்சிருந்தான் உண்மையிலே.
சரியான தயிர் சாதம் கொஞ்சம்
அதான் நல்லா எல்லாமே.
தட்டை போட்டு அடிக்கலாம்.